மருந்தவை மந்திரம் அருமை நன்னெறியவை மற்றுமெல்லாம் அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்து தன் புறவினில் கொன்றை பொன் சொறி தர துன்று பைம்பூன் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. ஏ என்றுமோரியல்பினர் என நினைவு அறியவர் ஏறதேறி சென்று தாம் செடிச்சியர் மனை தோறும் பலி கொலும் இயல்வததுவே. துன்று தன் பொழில் நுழைந்தெழுவிய கேதகை போதலைந்து தென்றல் வந்துலவிய திருநெல்வேலி ஊரை செல்வர் தாமே. பொறிகிளரவமும் போழிலமதியமும் கங்கையென்னும் நெறிபடு குழலியை சடை மீசை சுலவி வெண்ணீரு பூசி கிரிபட நடந்து நல் கிழிமொழியவர் மனம் கவர்வர் போலும் செறிபொழில் தழுவிய திருநெல்வேலி ஊரை செல்வர் தாமே. ஏ காந்தகுமலை மகள் கதிர் நில முறுவல் செய்தருளவேயும் புண்டநாகம் புறங்காடரங்க நடம் ஆடல் பேணி ஈண்டு மாமாடங்கள் மாளிகை மீதழு கொடிமதியம் திண்டி வந்துலவிய திருநெல்வேலி உரை செல்வர் தாமே உரை செல்வர் தாமே. ஏனவன் கொம்பொடு எழுத்திகள் மத்தமும் இளமது அறவும் கூணல்வன் பிறைதவள் சடையினர் கொல்புலி தோலுடையர் ஆனில் நல்லைந்துகந்தாடுவர் பாடுவர் அருமறைகள் தேனில் வண்டவர் பொழில் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே உரை செல்வர் தாமே.